Hello, welcome back to ASIN Beauty Tips. So இன்னைக்கு நீங்கள் என்ன வீடியோ பார்க்க போறீங்கன்னா, நான் இதுக்கு முன்னாடி diet recipe ன்னு ஒன்று போட்டிருந்தேன். அதாவது என்னோட பர்சனல் dietல நான் என்னென்ன சாப்பாடு எடுத்துக்கிறேன், என்ன பண்றேன் அப்படின்றத நான் வந்து ஒரு சின்ன வீடியோவா போட்டிருந்தேன். அதுக்கு நிறைய பேர் ரெஸ்பான்ஸ் பண்ணி திருப்பியும் போடுங்க அப்படின்னும் சொல்லியிருந்தீங்க. நீங்க எனக்கு பர்சனலா இன்ஸ்டாகிராம்ல கூட டிஎம் பண்ணியிருந்தீங்க, நீங்க என்ன சாப்பிட்றீங்க பர்சனலா போட்டோ கூட அனுப்புங்க அப்படின்ட்டு. ஸோ அதனால நான் என்ன சாப்பிட்றேன் அப்படின்றத உங்களுக்கு ஒரு வீடியோவா காட்டுறேன். பட் இதுல வந்து நான் காட்டினது ஃபுல்லாக வித்தவுட் எக்ஸசைஸ். இப்போ எனக்கு வந்து ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குன்றதுனால என் டாக்டர் என்ன கொஞ்ச நாளைக்கு நீங்க வந்து எக்ஸசைஸ் பண்ணாதீங்க, வேணா கொஞ்சம் நார்மலா ஸ்லோவா வேணா நடங்க, ரொம்ப ஸ்பீடா கூட நடக்காதீங்க, உங்களுக்கு லைக் அந்த மயக்கம் வர மாதிரி அந்த மாதிரிலாம் இருக்கும். ஸோ அதனால நீங்க வந்துட்டு கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்தா பெட்டர் அப்படின்றது என் டாக்டர் என்ன சொல்லியிருந்தாங்க. அதுக்கேற்ற மாதிரி தான் நான் வந்து என்னோட food இருக்கட்டும், நான் வந்து எனக்கு கேல் பிளாடர் ரிமூவ் பண்ணியிருக்கிறதுனால நான் ஆரம்பத்துல இருந்தே லோ ஃபேட் diet, அதாவது லோ ஃபேட் dietனா நிறைய ஃப்ரைட் ஐட்டம் சாப்பிட முடியாது, நிறைய எண்ணெய் போட்டு சாப்பாடு சாப்பிட முடியாது, டைரி ப்ராடக்ட் அதாவது மில்க் சம்மந்தப்பட்டது, அப்புறமா ஸ்வீட் ரொம்ப அதிகமா இருக்கு, இந்த மாதிரி எல்லாம் என்னால சாப்பிட முடியாது. சாப்பிட்டேன்னா எனக்கு டைஜஷன் ஆகாது. ஸோ அதுதான் என்னோட ஹெல்த் இஷ்யூவே. ஸோ இப்போ வரைக்கும் ஆக்சுவலி போயிட்டு இருக்கு. ஸோ அதுதான் அதுக்கேற்ற மாதிரி நான் எனக்கு சாப்பாடு எல்லாமே இது பண்ணிட்டு இருக்கேன். ஸோ dietனு வரும்போது வித்தவுட் எக்ஸசைஸ் குறைக்கிறது அப்படின்றது பாசிபிளான்னு கேட்டீங்கன்னா பாசிபிள் தான், பட் கொஞ்சம் டைம் எடுக்கும். பட் இது ஹெல்த்தி வே தான். இந்த சிட்சாட்டா நம்ம வந்து என்ன பண்றோம்னா, இந்த அவசரமா குறைக்கணும்னு சொல்லி intermittent diet, egg diet, water diet, liquid diet, இந்த diet அந்த dietன்னு எடுக்கிறோம். ஸோ அதெல்லாம் என்னன்னா நம்ம உடம்ப கெடுக்குது. ஸோ நீங்க வந்து பண்ணும்போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு கடகடன் weight loss ஆயிடும். பட் திருப்பி நீங்க சாப்பிட ஆரம்பிக்கும் போது திருப்பி உங்களுக்கு வெயிட் ஏறும். பட் ஹெல்த்தி வேல ப்ராப்பரா குறைக்கும் போது நீங்க திருப்பி சாப்பிட்டாலுமே அதுக்கப்புறம் உங்களுக்கு மெயின்டைன்டா இருக்கும். புரியுதுங்களா? நீங்க ஒரு நாள் சாப்பிட்றது மூலியமா நீங்க நல்லா வெயிட் ஆயிட மாட்டீங்க. அண்ட் உங்களுக்கு எந்த ஹெல்த் இஷ்யூஸும் வராது. இந்த இன்டர்மிட்டன்ட் diet, லிக்விட் dietல எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வரும். ஸோ உடம்பு சரியில்லாம ஆயிடும் கொஞ்ச நாள்ல. அதனால தான். ஸோ ஒரு கெட்ட மாதிரியான விஷயம், லைக் வந்து சீக்கிரமா உடம்பு குறையணும்னு சொல்லி ஒரு ஃபாஸ்டஸ்ட் மூவ்ல போய் ஸ்மார்ட் மூவ்னு சொல்லிட்டு நீங்க தப்பான இதுல போய் dietல வந்து இது பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்க ஹெல்த் தான் ஸ்பாயில் ஆகும். அதை தான் நான் சொல்ல வரேன். ஸோ அதுக்கு கொஞ்சம் வெயிட் பண்ணி பொறுமையா கூட நீங்க வந்து weight loss பண்ணலாம், தப்பே கிடையாது. ஏன்னா அது நம்மளோட லைஃப் லாங் ஹெல்த்தை நல்லா வச்சுக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது நீங்க கரெக்டா பாத்துக்கோங்க. அண்ட் இன்னைக்கு நான் காட்ட போறது, நான் காலைல என்ன சாப்பிட்றேன், மத்தியானம் அண்ட் நைட் என்ன சாப்பிட்றேன், இன் பிட்வீன்ல லைக் பிரஞ்ச், ஈவினிங் ஸ்நாக்ஸ் இதெல்லாம் நான் என்ன பண்றேன், என்ன ஜூஸ் எடுத்துக்கிறேன், அந்த மாதிரிலாம் காட்டுறேன். ஸோ இதுல weight loss வந்து எப்படி ஆகும்னு கேட்டீங்கன்னா ரொம்ப ஃபாஸ்டஸ்ட் வேல ஆகாது. இப்போ ஒரு மாசத்துக்கு அட்லீஸ்ட் ஒரு 2 to 3 kgs குறையும் ஒரு மாசத்துல, அந்த மாதிரி குறையும். இதே உங்க உடம்புக்கு இன்னுமே நீங்க வந்து வாக்கிங் போறீங்க, கொஞ்சம் நான் என்னால ஒரு என்ன சொல்றது, ஒரு நாளைக்கு அட்லீஸ்ட் என்னால ஒரு 2K steps to 5K steps வந்து என்னால நடக்க முடியும் அப்படின்னா நீங்க வந்து இன்னுமே ஒரு சூப்பரான result like 3 to 5 kgs 1 monthல குறைக்க கூட நீங்க இது பண்ணலாம். Like regular walking day and நைட்ல நீங்க வந்து சாப்பிட்டதுக்கு அப்புறம் வாக் பண்ணீங்கன்னா சொல்றேன். ஸோ பாசிபிள் இருக்கு. ஏன்னா எனக்கு இதெல்லாம் சொன்னதுதான், இல்லைன்னா எனக்கும் இது தெரிஞ்சிருக்காது. என் டாக்டர் இதெல்லாம் எனக்கு சொன்னதுனால தான் நான் உங்களுக்கு சொல்றேன். ஸோ அந்த மாதிரி தான். ஸோ நம்ம இதை ட்ரை பண்ணுவோம். பட் உங்களுக்கு கண்டிப்பா அது ஒர்க் ஆகும். நீங்க கரெக்டான வேல, நீங்க நான் காட்டுறதை விட்டுட்டு நீங்க நிறைய ஆயில் போட்டு சமைக்கிறதோ இல்ல நிறைய ஜங்க் ஃபுட் இன் பிட்வீன்ல எடுக்கிறதோ கண்டிப்பா உங்களுக்கு நல்லது கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு வீட்லயே சமைச்சு சாப்பிட பாருங்க. ஸோ அதுதான் வெயிட் லாஸ்க்கு நல்லா இருக்கும். வெயிட் லாஸ்ன்னும் போது நல்லா இல்லாதது சாப்பிட்டு நமக்கு பிடிக்காதது வெஜ் மட்டும் சாப்பிட்டு குறைக்கிறது தான் weight loss கிடையாது. நமக்கு பிடிச்ச மாதிரி நான்வெஜ்ஜும் நிறைய ப்ரோட்டீன்ஸ் எடுத்து சாப்பிட்றதும் வெயிட் லாஸ்ல தான் வரும். ஸோ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி, அது வெஜிடேரியனா இருந்தாலும் சரி நான்வெஜ்ஜா இருந்தாலும் சரி, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சமைங்க. பட் நல்ல வேலை நிறைய எண்ணெய் இல்லாம நிறைய என்ன சொல்றது வெயிட் போடுற மாதிரி லைக் சீஸ் பட்டர் இது மாதிரி இல்லாத பொருள் இல்லாம சமைச்சிங்கனாலே நீங்க வந்து நல்லாவே வந்து ஒல்லியாக வாய்ப்பு இருக்கு, நிறைய ரிசல்ட் கிடைக்கும். அண்ட் இந்த இதுல வந்து சுகர் கிரேவிங்ஸை வந்து ஃபுல்லா கட் பண்ணிட்டீங்கன்னா சூப்பரா இருக்கும். நான் இன்னுமே என்னால கட் பண்ண முடியல சுகரு, லைக் காஃபி குடிச்சிட்டு தான் இருக்கேன் இன்னுமே. ஸோ அந்த காஃபி டீயை வந்து எப்போ நம்ம வர்றோமோ இன்னுமே ஃபாஸ்டஸ்ட் ரிசல்ட் கிடைக்கும். அப்போ நம்ம ஃபேஸ்ல இருக்க weight loss ஆகுற மாதிரி இருக்கும், பெல்லி ஃபேட் குறையிற மாதிரி இருக்கும். நான் ஸ்டில் ட்ரையிங் என்னன்னா சுகரை வந்து ஒரேடியா கட் பண்ணணும், பட் என்னால் முடியல. பட் ஸ்டில் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி 2 ஸ்பூன் போடுற இடத்துல 1 ஸ்பூன் சர்க்கரை அந்த மாதிரி ஆக்கியிருக்கேன். ஸோ நீங்களும் அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா கம்மி பண்ணுங்க. ஒரேடியா நிறுத்தணும் போது ரொம்ப கஷ்டமா இருக்கும், பட் கொஞ்சம் கொஞ்சமா நிறுத்தும் போது ஈஸியா இருக்கும். நான் ரொம்ப பேசிட்டேன் தான், பட் இது வந்து கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா இதை பத்தி நிறைய பேருக்கு தெரியாம இருக்கும். இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு நிறைய வேணும் அப்படின்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் கீழே கமெண்ட்ல வந்து சொல்லுங்க என்ன வேணும், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்ல இந்த மாதிரியே நான் ரெகுலரா போடவா அப்படின்றத எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. இப்போ நான் என்னென்ன சாப்பிட்றேன் அப்படின்றது அண்ட் recipes ஓட நான் எப்படி செய்யறேன்றதோட காட்டுறேன், வாங்க பார்க்கலாம்.
ஸோ மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்க்கு வந்து நான் ஃப்ரூட்ஸ் தான் எடுத்துகிட்ருக்கேன். ஸோ நான் ஏன் எடுத்துக்கிறேன்னா, என்னால் காலைல பிரேக்ஃபாஸ்ட் அந்த மாதிரி லைக் இட்லி, தோசை இல்லை வேறு எதுவுமே என்னால் சாப்பிட முடிய மாட்டுது. ஸோ இந்த மாதிரி ஃப்ரூட்ஸாக சாப்பிட்டா கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. அண்ட் என் மூஞ்சில் வந்து ஒரு மாதிரியான ரியாக்ஷன் இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு பப்பாயா சுத்தமாக பிடிக்காது. ஆனால் வேறு வழி இல்லை, எங்கள் அம்மா கட்டாயப்படுத்தி நீ சாப்பிட்டு தான் ஆகணும், சாப்பிட்லன்னா உன்னை விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு அந்த இது ஃபுல்லாகவே எனக்கு பப்பாய் கொடுத்துட்டாங்க. எனக்கு அந்த ஒரு வெறுப்பு வந்துச்சு. அந்த வெறுப்புலேயே உட்காந்து நான் சாப்பிட்டுட்டு இருந்தேன். ஏன்னா எனக்கு சுத்தமாக பப்பாயா பிடிக்காதுங்க. ஸோ அதனால் சாப்பிட்டாச்சு. நீங்கள் அதுக்கு பதிலாக உங்களுக்கு பிடிச்ச ஃப்ரூட்ஸாக மிக்சட் ஃப்ரூட்ஸ் சாப்பிடுங்க, இல்லை ஒரே ஃப்ரூட்னா ஒரே ஃப்ரூட் சாப்பிடுங்க. உங்களுக்கு எப்படி தோணுதோ அந்த மாதிரி. இல்லை ஜூஸாக குடிக்கிறீங்கன்னா ஃப்ரெஷ் ஜூஸ் போட்டு குடிங்க, உங்களோட சாய்ஸ் தான். இல்லை ஷேக் மாதிரி போட்டு கூட குடிங்க. பட் வந்து வெயிட் போடாத மாதிரி எதாக இருந்தாலும் பார்த்துக்கோங்க. அண்ட் அதுக்கப்புறம் மத்தியானத்துக்கு லஞ்ச் ப்ரிப்பரேஷன் பண்ணோம்ல. ஸோ லஞ்ச் ப்ரிப்பரேஷனுக்கு வந்து ஃபர்ஸ்ட் வந்து நான் கொஞ்சம் சிக்கன், ஸோ 2 பேருக்கு ஏற்ற மாதிரி இதில் வந்து ஒரு 4 4 பீஸு எனக்கும் என் அம்மாவுக்கும் அந்த மாதிரி. இப்போ வந்து என் அம்மாவுக்கு தனியாக எனக்கு தனியான்னு சமைக்க முடியாதுல்ல, நாங்கள் எங்கள் 2 பேருக்கு. ஸோ அதனால் நான் என்ன சாப்பிட்றேனோ அதுக்கேற்ற மாதிரி தான் என் மாம் சாப்பிடுவாங்க. ஸோ 65 தூள், நீங்கள் இல்லைன்னா காஷ்மீரி தூள், மிளகாத்தூள் மட்டும் கூட போடலாம். ஸோ நான் 65 தூள் போட்டுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பெப்பர், உப்பு, லெமன் ஜூஸ் போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டு மிக்ஸ் பண்ணிடுறேன்.
ஸோ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் மேரினேட் பண்ண ஒரு half an hour to 1 hour விட்டிங்கனாலும் okay, இல்லை ஒரு 3 ஹவர்ஸ் கூட விட்டிங்கனாலும் ஓகே தான். நான் வந்து ஒரு half an hour தான் விட்டுருப்பேன். ஸோ அந்த அளவுக்கு இருந்துச்சு. ஸோ இந்த டைமில் நம்ம கூட்டு பொரியல்லாம் செய்ய சாப்பிட்ணும்ல. ஸோ பொரியல்னா அது பொரியல் தானே சொல்லுவோம். ஸோ சாப்பாட்டுக்கு தொட்டுக்க பொரியல். ஸோ அது எப்படி செய்கிறதுன்றதை தான் காட்ட போகிறேன். ஸோ ஒரு கடாயில் எடுத்துக்கோங்க, இல்லை பேன் கூட எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம கம்மியாக தான் எண்ணெய் போடுறோம். ஸோ ஒரு கடாய் எடுத்து அந்த கடாயில் ரொம்ப ரொம்ப கம்மியான அளவு, ஒரு ஸ்பூன் கூட வராது, ஒரு சின்ன ஸ்பூன் கூட வராது, அந்த அளவுக்கு பாருங்கள் எவ்வளோ அங்கே ஊற்றிருக்க அளவு ரொம்ப கம்மி தான். ஸோ எண்ணெய் அவ்வளோ கம்மியாக போட்டுக்கோங்க, கடுகு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ஆனியன் போட்டுக்கிறேன். ஸோ இது ரொம்ப ஈஸியஸ்ட்டு ரெசிபி. சமைக்க தெரியாதவங்க கூட ஈஸியாக சமைச்சிடலாம். ஏன்னா இது பர்ஃபெக்டாக வதங்கணும் அப்படி இப்படின்னு எதுவுமே கிடையாது. ஸோ வெங்காயம் போட்டுட்டு கொஞ்ச நேரம் நல்லா வதங்க விட்டுருங்க. அது என்ன சொல்கிறது, இந்த கோல்டன் ப்ரௌன் வரணும் அப்படின்லாம்லாம் இல்லை, நார்மலாக கொஞ்சம் வதங்கினாலே போதும். ஸோ அந்த மாதிரி டைமில் நீங்கள் பீன்ஸ் கேரட் நம்ம வெட்டி வச்சுருக்கோம்ல, ஃபைனாக வெட்டி வச்சதை நீங்கள் வந்து சாப் பண்ணதை வந்து போட்டுக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இந்த வெஜிடபிளை ஆட் பண்ண உடனே கொஞ்சம் மஞ்சள் பொடி அண்ட் அதுக்கு முன்னாடியே நான் உப்பு போட்டுட்டேன். ஸோ கம்மியாக எண்ணெய் போட்டிருக்கிறதுனால நீங்கள் சிம்மில் வச்சு தான் செய்யணும். நீங்கள் ஃபுல்லில் வச்சிட்டிங்கன்னா தீஞ்சிரும் அண்ட் அதுதான் ஸ்மெல் வரும் நமக்கு, சரிங்களா? அதனால் நீங்கள் சிம்மில் வச்சே பண்ணுங்கள். அண்ட் இதுக்கு ரொம்ப பொறுமை தேவை. ஏன்னா எண்ணெய் இல்லைன்னா கொஞ்சம் டேஸ்ட்டு வராது தான். அப்போ நம்ம ஃபுல்லில் வச்சிட்டா வேறு இன்னும் டேஸ்ட் வராது. ஸோ அதுக்காக பொறுமையாக. அண்டு வதங்கினதுக்கு அப்புறமா நான் லாஸ்ட்டாக கொஞ்சம் மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூள் போடுவோம்ல, அந்த மிளகாத்தூள் அண்ட் தேவையான அளவு உப்பு போட்டுட்டு அகெயின் இப்போ வந்து என்ன பண்ணோன்னா, உங்களுக்கு 1 or 2 X, நீங்கள் எத்தனை பேர் வீட்டில் இருக்கீங்களோ அத்தனை பேருக்கு செய்கிற மாதிரி. இப்போது நாங்கள் வந்து எங்கள் 2 பேருக்குமே சேர்த்தே ஒரு எக் தான். எனக்கு பெருசாக நான் எக் சாப்பிட்ற பர்சன் கிடையாது. பட் இந்த மாதிரி dietல டாக்டரும் சொல்லியிருந்தாங்க, 1 எக்காட அட்லீஸ்ட் எடுத்துக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ எனக்கு வந்து எக்கே பிடிக்காது. பட் இருந்தாலும் அது நல்லதுன்றதுனால இந்த மாதிரி சின்ன சின்ன இதில் ஆட் பண்ணிக்கிறது தான். ஸோ ஆட் பண்ணி சாப்பிட்றத நீங்களும் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு இந்த மாதிரி பிடிக்கலன்னா பாயில்டு எக்கில் யோக் இல்லாமல், அதாவது மஞ்சக்கரு இல்லாமல் வெள்ளை மட்டும் நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். பாயில் பண்ணி சாப்பிட்டுக்கலாம், வறுத்து சாப்பிடாதீங்க. பாயில் பண்ணி அந்த ஒயிட் எக்கு அவிச்ச முட்டை சாப்பிட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதிரி முட்டை போடுறோமே காயில் நாற்றடிக்காதா ஸ்மெல் வராதான்னு கேட்பீங்க. கண்டிப்பாக வராது, சுத்தமாக வராது. நம்ம எல்லார் வீட்லேயும் சமைக்கிற ஒன்று தான் இது. சாப்பிட்றவங்களுக்கு தெரியும். புதுசாக பார்க்குறீங்கன்னா அந்த மாதிரி எந்த ஸ்மெல்லும் வராது. நெக்ஸ்ட்டு சிக்கன் வந்து ஃப்ரை பண்ணுறோம். ஸோ இது வந்து டீப் ஃப்ரை மாதிரி கிடையாது. ஸோ ஒரு நான்ஸ்டிக் பேன் இல்லை ஒரு கிரைனட் பேன் இருந்தால் இன்னும் பெட்டரு. ஸோ நான் நான்ஸ்டிக் பேன் எடுத்து லைட்டாக எண்ணெய் போட்டு, எண்ணெய் ஸ்ப்ரே கூட பண்ணிக்கலாம், நான் அதுக்கு மேலே பண்ணுவேன். ஸோ சிக்கனை லைட்டாக எண்ணெய் போட்டுட்டு அந்த பேனில் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு ஆயிலை மேலே வந்து சிக்கன் வச்சிடுறேன். ஸோ ஈவனாக வச்சுட்டு அதில் லைட்டாக ஸ்கின் இருக்குது சிலதில். ஸோ அதுலேருந்து வர ஆயிலே வந்து இன்னும் இதுவாக இருக்கும். ஸோ நான் எடுக்கும் போது பார்த்திங்கன்னா ஆயில் இருந்துச்சு தான். என்னடா நம்ம ஆயிலே போடலையே ஆயில் இருந்ததுன்ற மாதிரி தான் இருந்துச்சு. Because அதில் ஸ்கின் இருக்குன்றதுனால. அண்ட் நீங்களும் சாப்பிடும்போது ஸ்கின் இல்லாமல் கூட இது பண்ணுங்கள். அண்டு போன் இல்லாமல் போன்லெஸ் சிக்கன், பிரெஸ்ட் பீஸ்லாம் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி இது சாப்பிடுங்க. சும்மா அந்த சிக்கனில் பாதி பாதி, எனக்கு கொஞ்சம் அம்மா கொஞ்சம். நான் food வந்து எப்போவுமே ரைஸ் வந்து கம்மியாக தான், ரைஸுன்னு இல்லை, எந்த food சாப்பிட்டாலுமே கொஞ்சம் கம்மி தான். பிரியாணி சாப்பிட்டா மட்டும் தான் கொஞ்சம் அதிகமாக சாப்பிட்றதோ இல்லை எனக்கு பிடிச்ச ரசம் சிக்கன் அந்த மாதிரி சாப்பிடும் போது தான் கொஞ்சம் அதிகமாக சாப்பிடுவேன். மற்றபடிக்கு கம்மி தான். ஸோ சாம்பார் கொஞ்சம், இது நான் வச்சுருக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு சின்ன கப் ஆஃப் ரைஸ் வரும். நீங்கள் நிறைய சாப்பிட்ற பர்சன்னா ஒரேடியாக உங்களால் இந்த அளவுக்கு கம்மி பண்ண முடியாது. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக கம்மி பண்ணிக்கோங்க. அண்ட் அதை விட கொஞ்சம் அதிகமாக இருக்க அளவுக்கோ இல்லை ஈக்குவலாக இருக்க அளவுக்கோ காய்கறி அண்ட் உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான சிக்கன், மீன் அந்த மாதிரி எதாவது வச்சுக்கோங்க. ஸோ அதுக்கப்புறமா நைட்டுக்கு ஓட்ஸ் சாப்பிட்டுட்டேன். ஸோ சால்ட்டு போட்டு மில்க் இல்லாமல் தண்ணி ஊற்றி செய்வோம்ல, அந்த ஓட்ஸ் சாப்பிட்டாச்சு. ஸோ அவ்வளோதான், இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். I hope உங்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் என்ன வீடியோ வேணுன்றதை கமெண்ட் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். உடனே ரிசல்ட் எதிர்பார்க்காதீங்க, பொறுமையாக இருந்தாலும் உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி இதுக்காக என்ன சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மறக்காமல்.